சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்கள் ராசிநாதன் சூரியன் நல்ல இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ரெண்டாவது, யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது. உங்கள் கையில் பணம் தனம் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீங்கள் ஏதோ ஒரு செய்தியை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா நடக்கும். குறிப்பாக ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருக்குது, சொத்துக்கள் கையை விட்டு போகாமல் இது வரைக்கும் இருந்துகிட்ருக்கு, நல்ல ஒரு வேல்யூபிள் இடத்துல இருந்தும் இது வரைக்கும் நல்ல ரேட்டுக்கு போகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், ஏதாவது அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ அல்லது அப்டேட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு நல்லது. ஸோ கிரகங்களும் சூழ்நிலைகளும் நமக்கு சாதகமாக இருக்கும்போது நம்முடைய முயற்சிகளை பெரிய லெவலில் அதிகப்படுத்தணும். ஸோ மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சி. இந்த முயற்சியில் தான் சுக்கிர பகவான் இருக்கார். ஆக எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்கள் லைஃப்பில் அதெல்லாமே சக்ஸஸ் ஆகும். எந்த விஷயத்தில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்கிறதெல்லாம் இருக்குது. உங்களுடைய கரியராக இருந்தாலும் சரி, ஓன் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே பிளான் பண்ணுங்கள், திங்க் பண்ணுங்கள். உங்களுடைய டார்கெட் என்னவோ அதை அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுக்கு வாழ்க்கையில் இறைவனுடைய அனுகிரகம் இருக்குது. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார். வாழ்க்கையில் உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கோ அப்பையெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம், வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. அது இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் உங்கள் வேலையை நீங்கள் திருப்திகரமாக சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க.